வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மே மாதம் 1ஆம் தேதி 2024 நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியிலே அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் BharatMatchPoint.com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதியினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவரத்தினங்கள், வாஸ்து சம்பந்தப்பட்ட பொருட்கள், கருங்காலி மாலை, மேலும் ராசிக்குரிய எந்திரங்கள் போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு தருவிக்கப்பட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களை அணுகலாம். மேலும் என்னிடம் நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் வழியாகவோ ஜோதிட பலன் கேட்க விரும்புகின்றவர்கள் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே அழைக்கலாம். குரு பெயர்ச்சி நவக்கோள்களிலே முழு சுபர் குரு பகவான் மட்டுமே. அதற்கு அடுத்ததாகத்தான் சுக்கிரன் முக்கால் சுபர். குருவோ தேவகுரு, சுக்கிரனோ அசுரகுரு. குரு அணியை சேர்ந்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது குரு, சூரியன், செவ்வாய் போன்ற ராஜகிரகங்கள் ஒரு அணியாக இருக்கின்றார்கள். அவ்வாறு பார்க்கின்ற சந்திரன் வளர்பிறையில் குரு அணியை சேர்ந்தவராக இருப்பார். இருப்பினும் சந்திரன் குருவுக்கு நட்பு பாராட்டக்கூடியவர். குரு சந்திரன் சேர்க்கை என்பதே குரு சந்திர யோகம். குரு செவ்வாய் சேர்க்கை என்பதே குரு மங்கள யோகம். குரு சூரியன் சேர்க்கை என்பது சிவராஜ யோகம் என்று குருவுடைய தொடர்பை பெறுகின்றவர்கள் மிக பலம் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு பார்வை கோடி நன்மை என்பதையும் நாம் அறிந்ததே.
குரு பார்வை 5, 7, 9. ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உள்ளது. ஆனால் குரு விசேஷ பார்வை 5, 9, சனி செவ்வாய் போன்றவர்களுக்கு விசேஷ பார்வை இருக்கிறது. இவற்றிலே குருவுடைய பார்வை விசேஷ பார்வை 5, 9 என்கின்ற கோண பார்வை ஏற்படுகின்றது. ஆகையால் தான் குரு பார்வை மிக சிறப்பானது. காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் வீடாகப்பட்ட தனுசையும் 12ஆம் வீடாகப்பட்ட மீனத்திற்கும் அதிபதி குரு பகவான். அவ்வாறு பார்க்கின்ற குரு பகவான் பொன்னவன் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படுகின்றவர். மே மாதம் 1ஆம் தேதி 2024 மேஷ ராசியிலே இருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். ரிஷபராசியிலே 378 நாட்கள் சஞ்சாரம் செய்வார். இவற்றிலே வக்ரமும் அடைவார். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 ரிஷபராசியில் வக்ரம் அடைகின்ற குரு பகவான் பின்னோக்கி செல்வார். அவ்வாறு பின்னோக்கி செல்கின்றவர் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அன்று 2025 ரிஷபராசியில் வக்ர நிவர்த்தி அடைவார். அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார் ரிஷபராசியிலே. அவ்வாறு ரிஷபராசியிலே அவர் மே மாதம் 14ஆம் தேதி 2025 வரை சஞ்சாரம் செய்கின்றார். ஆகையால் குரு ரிஷபராசியிலே 378 நாட்கள், 378 நாட்கள், இவற்றிலே 115 நாட்கள் வக்ரகதியில் இருப்பார். இங்கு குரு பார்வை எந்தெந்த ராசிக்கு அமைகின்றது? குருவுடைய 5ஆம் பார்வை கன்னி ராசியின் மீது பதிகின்றது. குருவுடைய 7ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மீதும் 9ஆம் பார்வை மகர ராசியின் மீதும் இருக்கின்றது. இந்த ராசிகள் பலம் பெறுகின்றது, சுப பார்வையை அடைகின்றது. அவை சிறப்பானது. எனவே இந்த மூன்று ராசிகள் மிகவும் பலம் வாய்ந்ததாக இந்த 370 நாட்களிலே நன்மைகளும் யோகங்களையும் அடையக்கூடியதாக அமையும். பொதுவாக குரு பகவான் ஒருவருடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இந்த 5 இடங்களில் அமர்கின்ற பொழுது பலம் வாங்கிறது. அதுவே குரு பலம். ஆகையால் இந்த பயிற்சியிலே பலம் பெறுகின்ற ராசிகள் எவை என்பதையும் மற்ற ராசிகளுக்கும் எவ்வாறு பலன்கள் இருக்கிறது என்பதை பார்க்கவிருக்கின்றோம். பொதுவாக கோச்சார பலன்களை பார்க்கின்ற பொழுது கோச்சார வேதைக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது யோகம் செய்யலாம் அல்லது அவயோகம் செய்யலாம். இரண்டும் இருக்கின்றது, நல்லவையும் இருக்கின்றது, கெட்டவையும் இருக்கின்றது. ஆனால் ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது கெட்டது செய்வதாக இருந்தால் அதற்கு ஒரு வேதைஸ்தானம் இருக்கும். அந்த இடத்தில் வேறு ஒரு கிரகம் அமர்ந்தால் அந்த கிரகம் கெடுதலை செய்யாது. வேதைக்குரிய அந்த கிரகம் வேதகனாக செயல்பட்டு தடுப்பான்.
உதாரணமாக சனி 8இல் இருந்தால் அஷ்டம சனி. ஆனால் சனி 8இல் இருக்கின்ற பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சனியால் பாதிப்பில்லை. அதே போலவே குரு 10இல் இருந்தால் தனநாசம், பொருளாதார ரீதியாக பாதிப்பு போன்றவைகள் இருக்கும். ஆனால் குரு 10இல் இருக்கின்ற பொழுது ராசிக்கு 9ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் குருவால் பாதிப்பு இல்லை. இதுவே கோச்சார வேதை. நீங்கள் கூகுள் வலைத்தளத்தில் கோச்சார வேதை சார்ட் என்று நீங்கள் சர்ச் செய்தீர்கள் என்றால் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும். அவற்றை பார்ப்பதன் மூலம் உங்களுக்குரிய அந்த வேதை சார்ட்டை பார்ப்பதன் மூலம் எவ்வாறு ஒரு கிரகம் நன்மையும் செய்யும், தீமை செய்கின்ற கிரகங்கள் தடுக்கப்படும் என்பதையும் அறிந்து கொள்ள முடியும். சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், அவற்றையும் நான் உங்களுக்கு விளக்குவேன். இனி நாம் ரிஷபராசியில் அமர்கின்ற குரு பகவான் எவ்வாறு உங்கள் ராசிக்குரிய பலாபலன்கள் வரப்போகிறார் என்பதை காணவிருக்கின்றோம். உங்களோட ராசிக்குரிய பலன்களும் உங்களுடைய குடும்பத்தினர் நண்பர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும் பாருங்கள். நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இனி உங்கள் ராசிக்குரிய பலன்களை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக. தற்பொழுது நாம் கும்பராசி அன்பர்களுக்குரிய குரு பெயர்ச்சி பலாபலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான். அவர் இதுவரை 3ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தவர். மே மாதம் 1ஆம் தேதி அன்று 2024 அன்று 3இலிருந்து 4 ரிஷபத்திலிருந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார். 4இல் குரு அமர்வதும் சிறப்பல்ல. பொதுவாக 4இல் குரு அமர்கின்ற பொழுது கோச்சார ரீதியாக 5இல் ஒரு கிரகம் அமர்ந்திருந்தால் குருவால் பாதிப்பில்லை. 5ஆம் இடம் உங்கள் ராசிக்கு மிதுனம். அந்த இடத்தில் மாதக்கோள்களை தவிர்த்து ஆண்டுக்கோள்கள் எவையும் அமராது இந்த பெயர்ச்சியிலே. அப்படி பார்க்கின்ற பொழுது 378 நாட்கள் ரிஷபத்தில் அமர்கின்றார் குரு பகவான். இவற்றிலே அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி அன்று வகரம் அடைகின்றார். பிப்ரவரி 4ஆம் தேதி 2025 அன்று வகர நிவர்த்தி அடைகிறார். 115 நாட்கள் வகரமாக இருக்கின்ற அந்த காலங்கள் உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை. ஆனால் மற்ற நாட்களிலே 4இல் குரு அமர்வது எவற்றிலும் நிதானம், பொறுமை வேண்டும். ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கின்றது. 2ஆம் இடத்தில் ராகுவும் 8ஆம் இடத்தில் கேதுவும் சர்ப்பகிரகங்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். ராசியிலே சனி அமர்கின்ற பொழுது சனியோடு இன்னொரு கிரகம் சேர்ந்தால் கோச்சார வேதை அடிப்படையில் பாதிப்பில்லை. இந்த குரு பெயர்ச்சியான 370 நாட்களே மாதக்கோள்கள் தான் சனியோடு சேர்க்கை பெறுவார்கள். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது 2இல் ராகு அமர்கின்ற பொழுது ராகுவோடு இன்னொரு கிரகம் சேர்க்கை பெற்றால் பாதிப்பே, மாதக்கோள்கள் தான் சேர்க்கை பெறும். எனவே ஆண்டுக்கோள்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறார்கள். இதற்கு என்ன செய்வது என்ற குழப்பம் உங்கள் மனதில் எழலாம், தவறில்லை. ஆனால் இங்குதான் உங்களுடைய ஜனன ஜாதகம் பேசுகின்றது. அவை பார்க்கின்ற பொழுது நீங்கள் அவிட்டம், சதயம், பூரட்டாதி போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள்.
எனவே நீங்கள் அவிட்டத்தில் பிறந்தவராக இருந்தால் உங்களுக்கு நீண்ட ஆண்டுகள் நடக்கக்கூடிய திசையே நடைபெறும். குழந்தை பருவத்தில், அதாவது பள்ளி பருவத்தில் குரு தசை, அதன் பிறகு அதாவது நீங்கள் அவிட்டம் என்றால் ராகு தசை, ராகு தசைக்கு அடுத்தது குரு தசை வாலிப பருவத்தில், அதன் பிறகு சனி தசை, புதன் தசை என்று உங்களுக்கு நடைபெறுகின்ற தசையை நீண்ட ஆண்டுகள் நடக்கக்கூடிய தசை. அதே தான் சதயம், பிறப்பு தசை ராகு தசை, அதன் பிறகு குரு சனி புதன். அதே பேர் தான் பூரட்டாதி என்கின்ற குருவோடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் குரு தசை, சனி தசை, புதன் தசை, அது கேது என்கின்ற 7 வருடம், அப்புறம் சுக்கிர தசை. எனவே நீண்ட ஆண்டுகள் நடக்கக்கூடிய தசையே கும்பத்தில் பிறந்த உங்களுக்கு நடைபெறும். அது ஒரு அதிர்ஷ்டம். ஆகையால் ஜாதக ரீதியாக உங்களுக்கு குரு சனி புதன் போன்றவர்கள் சிறப்பாக இருந்தால் ஜென்ம சனி, 2இலே ராகு, 4இலே குரு என்ற கவலை வேண்டாம். ஆனால் இந்த guru peyarchi என்று பார்க்கின்ற பொழுது குரு 4இல் அமர்வது உடல்நலத்தில் அக்கறை காட்ட வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்படலாம். தாயாருடைய உடல்நலத்தில் அக்கறை காட்ட வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும். புதிதாக வீடு வாகனம் வாங்குகின்ற பொழுது எச்சரிக்கை உணர்வோடு செயல்படுங்கள். அந்த இடம் 4ஆம் இடம், வீடு மனை வாகனம் நிலம் வாங்கும்போது கவனம் வேண்டும். இல்லை என்றால் அவற்றில் வில்லங்கம் ஏற்படலாம். இவையெல்லாம் 4இல் அமர்கின்ற குருவாலும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ஆனால் இங்கு குரு பார்வையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம், அதாவது கன்னி ராசியை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். அந்த இடம் பலம் பெறுகிறது குரு பார்வை. எனவே உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத நன்மைகள், எதிர்பாராத சொத்து சேர்க்கை, நீண்ட நாட்களாக நீண்ட ஆண்டுகளாக வம்பு வழக்கு ஏதாவது இருந்தால் அவற்றை திடீர் பைசல், அவற்றினால் உங்களுக்கு ஆதாயம், சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்கள் இருக்கிற இடத்தை விட்டு வேறு இடங்களுக்கு சென்று பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இருக்கிற இடத்தை விட்டு வேறு இடத்து மாற்றம் இருக்கும், நிச்சயம் இருக்கும். நீங்கள் இருக்கின்ற இடத்தை விட்டு வேறு மாற்றம் 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. பங்கு சந்தையில் ஈடுபடுகின்றவர்கள் ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறாலும் திடீர் நன்மைகள் இருக்கின்றது. அடுத்ததாக பார்க்கின்ற போது 7ஆம் பார்வையாக ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். கடின உழைப்பை கொடுப்பீர்கள். உங்கள் பொதுவாக கும்பராசியில் போய் கடின உழைப்பாளி, சனிய ராசியாதிபதியாக உழைக்கும் வர்க்கமாகப்பட்டவராக சனி கடின உழைப்பை கொடுப்பீர்கள். அந்த உழைப்புக்குரிய அங்கீகாரம் கொஞ்சம் தாமதமாக இருக்கும் என்றாலும் உழைப்புக்கு நீங்கள் சளைக்காமல் இருப்பீர்கள், கவலைப்பட மாட்டீர்கள், ஆதங்கப்பட மாட்டீர்கள். உழைப்பே மூலதனம் என்ற நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். அவை நன்மையே தான் தரும். அடுத்ததாக 9ஆம் பார்வை ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கும். வீடு கட்டுதல் போன்றவைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனாலும் அவற்றில் கவனம் வேண்டும். ஜென்ம சனி தட்டென்று அவசரப்படாதீர்கள். பொறுமையாக ஒவ்வொரு விஷயமும் திட்டமிட்டு செயல்பட்டீர்கள் என்றால் தேவையற்ற விரயங்கள் இருக்காது. இது குரு பார்வையால் ஏற்படக்கூடிய அமைப்பு. துறை ரீதியாக பார்க்கின்ற போது முதலில் தொழில் வியாபாரம். 4இல் குரு அமர்ந்து 10ஐ பார்க்கிறார். ஜென்ம சனி, அந்த சனியும் 10ஆம் பார்வையாக உங்களுக்கு தன்னுடைய 10ஆம் வீட்டை பார்க்கிறார் விருச்சிகத்தை. எனவே உழைப்பு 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 என்று கடின உழைப்பை கொடுக்கக்கூடிய நிலை வரும். அவற்றால் உள சோர்வுகள் ஏற்படும், அசதிகள், மன அழுத்தங்கள் போன்றவை ஏற்படக்கூடிய வாய்ப்பிற்கு. இதுக்காக என்ன செய்ய வேண்டும்? சிறிது நேரம் ஆலயம் சென்று தியானமாக அமர்ந்து அமைதியாக இறைவனை வணங்குங்கள். குறிப்பாக சிவனை வணங்குங்கள். அவ்வாறு செய்கின்ற பொழுது உங்களுக்கு அந்த சிவ அருளால், சிவ கடாட்சமால் உங்களுக்கு கடின உழைப்பை கொடுக்கின்ற பொழுது மனசோர்வு ஏற்படாது. பொருளாதார பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆனால் வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் இல்லாமல் பார்த்துக்கொள்கள். வீண் ஆடம்பர செலவு தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக உத்தியோகம். நிறைய உழைப்பீர்கள், நிறைய உழைக்க வைப்பார் குரு பகவானும் சனி பகவானும். இருந்தாலும் சலிக்க மாட்டீர்கள். சலிக்காமல் நீங்கள் உழைப்பீர்கள். அந்த உழைப்புக்குரிய அங்கீகாரம் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். நீங்கள் உழைப்புக்கு மீறிய வருமானம் இல்லை, உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லை என்ற கவலை இருக்கும். உழைப்புக்கு மீறிய வருமானம் வேறு, உழைப்புக்கேற்ற வருமானம் வேறு. அவற்றில் கொஞ்சம் ஆதங்கம் இருக்கும். குரு வழிபாடு செய்வது நல்லது. உயரதிகாரியிடம் பொறுமை காட்டுங்கள். அடுத்ததாக பெண்களுக்கான பலன் என்று பார்க்கின்ற பொழுது ஜென்ம சனி, 2 ராகு, இப்போ 4லேயும் குரு என்று அவருடைய விஷயங்கள் குருவால் குடும்பத்தில் பெரிய அளவிலே பாதிப்புகள் இல்லை. இருந்தாலும் கணவன் மனைவி உறவிலே கொஞ்சம் விட்டு கொடுத்து பொறுமை காட்டுவதும் சில விஷயங்கள் மனம் திறந்து வெளிப்படையாக பேசுவது நல்லது. திருமணமாகாத பெண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் எந்த விதமான சாதகமான பதில்கள் இல்லை. ஆனாலும் குரு பலம் இல்லை என்றாலும் ஜாதகம் மிக முக்கியம். அவற்றின் மூலம் திருமண பிராப்தி இருந்தாலும் வெறும் நட்சத்திர பொருத்தம் பொருள் வேண்டாம். கோச்சாரம் சரியில்லை. ஆகையால் உங்கள் ஜாதகம் மணமகன் ஜாதகம் ஒப்பிட்டு பார்த்து கொள்வது நல்லது. கலைத்துறையை பொறுத்தவரை கும்பராசியில் பிறந்தவர்கள் கலைத்துறையிலே வெற்றிகளை பெறுகிறார். அவங்களுக்கெல்லாம் பெரிய யோகங்களாக தசாபுத்தியில் நடைபெற சொன்ன மாதிரி சனி தசை புதன் தசை யோகமாக இருந்தால் கலைத்துறை ஆர்வம் கும்பராசிக்கு இருக்கு. ஏன்னா யோகாதிபதி சுக்கிர பகவான். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் இப்போ குருவும் சரியில்லை. இருந்தாலும் இந்த முயற்சி எடுக்கும்போது சில முட்டுக்கட்டில் எதிர்கொள்வீர்கள். இருப்பினும் கலைத்துறை சுக்கிரன் யோகாதிபதியாக இருப்பதனால் உங்கள் ராசியில் சுக்கிரன் பலமாக இருந்தால் பெரிய பாதிப்புகள் எவையும் இல்லை. இறுதியாக அடுத்ததாக அரசியல். அரசியலை பொறுத்த வரைக்கும் நிதானம் வேண்டும், பொறுமை, எந்த ஒரு செயலிலும் எச்சரிக்கை, உடல்நலத்தில் அக்கறை போன்றவைகள் காட்ட வேண்டும். இப்படி பார்க்க ஒரு 50 வயதுக்கு மேல் தான் அரசியல் யோகம் என்போம். அப்படி பார்க்கும்போது உடல் ஆரோக்கியம் குறைபாடு இருக்கக்கூடிய வாய்ப்பு, அக்கறை காட்டுங்கள். உடற்பயிற்சி, உணவு பழக்கம் நன்றாக இருக்க வைத்துக் கொள்வது நல்லது. இறுதியாக மாணவ கண்மணிகள் கல்வியிலே மாற்றம் குறையும், பொறுப்பு இல்லாமல் இருப்பீர்கள். இப்பொழுது தேவை உங்களுக்கு இறை வழிபாடு. அருகில் இருக்கின்ற கணபதி ஆலயம் தினந்தோறும் செல்லுங்கள். சனிக்கிழமை தவறாமல் சிவ ஆலயம் செல்லுங்கள். இதுவே கும்பராசிக்குரிய கோச்சார பலன். இது ஒரு பொது பலன் 40% தான். நான் உங்கள் ஜனநாயகம் ஏற்கனவே கூறியவாறு சனி புதன் போன்றவர்கள் பலமாக உங்கள் ஜாதகத்தில் இருந்தால், தசைகள் நன்றாக இருந்தால் பிரச்சனைகள் பெரிய அளவாக இருக்கவே இருக்காது. அவை உங்கள் ஜாதகமே தெரிவிக்கும். தகுந்த ஜோதிடர் காட்டினால் என்றால் அவர் தெரிவிப்பார். இதுவரை நாம் பார்த்தது மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு மே 1ஆம் தேதி 2024 செல்கின்ற குரு பகவானுக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டும்.
இது ஒரு பொது பலன். ஆனால் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தங்கள் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் தெரிய வரும். எது பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையிலே தெரிய வரும். பெயர் ஜோதிடம் எல்லாம் இதுக்கு பொருந்தாது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இந்த குரு பெயர்ச்சியிலே உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. வணக்கம்.